ஹலோ நண்பர்களே, வணக்கம். இப்போ வந்து இரண்டாவது நாள் பையனுக்கு வந்து அம்மை போட்டு அடுத்து இரண்டாவது நாள் என்னென்ன பண்ணலான்னு பார்த்துருவோம். அவனுக்கு என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா கொழுந்துள்ள வேப்பிலைய எடுத்து போட்டு, அப்புறம் துளசி செடி, அந்த துளசியில் இருக்க இலைய பூரா பிடுங்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு பிடுங்கி, ரெண்டுமே கைப்பிடி அளவுக்கு பிடுங்கி அப்படியே நல்லா அலசிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அதாவது ஒரு சிட்டிகை கையிலேருந்து எடுத்திங்கன்னா ரெண்டு கையில் எடுக்கலாம், இல்லாட்டி ஒரு 3 விரலில் எடுக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அரைச்சிட்டு, மாவாக அரைச்சிட்டு ஒரு சங்கு அளவுக்கு ஊற்றி அப்படியே பையனுக்கு ஆ காட்டி காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே ஊற்றி விட்ற வேண்டியதான். அப்படியே கடக்குன்னு குடிச்சிருவான். அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கசந்துக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான், கசக்குது கசக்குது கசக்குதுன்னு. அப்படி தான்டா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும், ஆனால் உள்ளே போனால் அப்படின்னவும் சரிப்பா அப்படின்ட்டான். சரி, அதுக்கப்புறம் அந்த கசப்பை போக்குறதுக்காக அப்படியே இளநீ, ஒரு இளநியை வெட்டி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்கும்போது அந்த வேப்பங்குலை துளசியெல்லாம் சாப்பிட்டதால கசப்புத்தன்மை இருக்கும்ல, அதை போக்குறதுக்காக இந்த இளநீ வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்ல, அதனால் குடிக்கும்போது அவன் கொஞ்சம் தெம்பாக குடிச்சிருவான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து உளுந்து நல்லா ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே இட்லி சட்டியில் வேக வைப்போம்ல, அந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு திரும்ப அதுக்கு தேங்காய் பூ போடக்கூடாது, இவனுக்கு தேங்காய் சேர்க்கக்கூடாது, அதனால் நாங்கள் தேங்காய் பூ போடல. சரி, அவனுக்கு நெய்யும் அதிகமாக சேர்க்கக்கூடாது, சீனியும் அதிகமாக சேர்க்கக்கூடாது, இவனுக்கு டேஸ்ட்டு வரணுன்றதுக்காக, இல்லாட்டி சாப்பிட மாட்றான். சரி, லைட்டாக தொட்டு தொட்டு அப்படியே ஊட்டி விட்டாச்சு. அந்த உளுந்து புட்டை வந்து நல்லா சாப்பிட்டான். ஆனால் எப்பயுமே சாப்பிடுவான், இந்த டயத்தில் கொடுக்கவும் இன்னும் நல்லா சாப்பிட்டான். தேங்காய் பூ போடாதது தான் அவனுக்கு கொஞ்சம் வருத்தம், கொஞ்சம் தனியாக எடுத்து வைங்கன்னா, சரி அதெல்லாம் வைக்க முடியாதுடா அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மதியானம் போல் நல்லா தயிர்னா தயிராகவே கொடுக்கக்கூடாது, சாதத்தை நல்லா குழைய விட்டாச்சு. நல்லா குழைய விட்டுட்டு அந்த தயிரை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு 2 உப்பை போட்டு நல்லா அரை அரைன்னு அரைச்சோம்னா மோர் மாதிரி வந்துடும். அப்படியே அந்த சாதத்தில் அப்படியே போட்டு பிரட்டி அப்படியே கொடுத்தோம்னா கொல கொலன்னு அப்படியே வாய்க்குள்ள உள்ளே போயிடும். அந்த மாதிரி கொடுத்தேன். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஒரு 3 சாத்துக்குடி எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்து சுத்தமாக எதையுமே கலக்க வேணாம், ஐஸ் வேணாம், ஜீனி வேணாம், எதுவும் வேணாம். இந்த சாத்துக்குடி மட்டும் எந்த நேரத்துலனாலும் சாப்பிட்லாம். காய்ச்சல், குளிர், என்ன வந்தாலும், தலைவலி, தும்மல், இருமல், மோஷன், வாமிட்டு, எந்த ஐட்டம் வந்தாலும் இந்த சாத்துக்குடிக்கு மட்டும் தடையே கிடையாது. இந்த சாத்துக்குடியை புழிஞ்சு ஒரு டம்ளர் நிறையா வந்துருச்சு. 3 பழத்தை புழிஞ்சோமே அப்படியே எடுத்து கொடுத்தா அப்படியே நல்லா தெம்பாக சாப்பிட்டான். நீ அடுத்து 3ஆம் நாள் வந்து அப்புறம் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.